ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ربي هب لي من الصالحين. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم أكثر ماله وولده وبارك له فيما أعطيته. رواه البخاري أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்வுக்கு தேவையான எண்ணற்ற நிஅமத்துக்களை நமக்கு வழங்கியிருக்கிறான். அதில் நம்மை இஸ்லாமிய மார்க்கத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மை ஆக்கியிருப்பது பெரும் நிஅமத். நமக்கு ஆரோக்கியத்தை தந்திருப்பது, பொருளாதார வசதியை தந்திருப்பது, ரிசுக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்திருப்பது, நீரை தண்ணீரை நமக்கு செழிப்பாக தந்திருப்பது, குழந்தை செல்வங்களை தந்திருப்பது, இப்படியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு ஏராளமான நிஅமத்துக்களை நம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்து நம் அவர்களுக்கு அந்த துவாவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும் இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக. யா அல்லாஹ், என்னிடமிருந்து உனது நிஅமத்தை நீங்கி போவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அற்கொடை காலமெல்லாம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த துவாவை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். இப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏராளமான நிஅமத்துக்களை நமக்கு தந்திருக்கின்றார்.
அந்த நிஅமத்துகளில் மிக உயர்தரமான விலைமதிக்கில்லாத ஒரு பெரும் செல்வம்தான் குழந்தை என்று சொல்லக்கூடிய பெரும் நிஅமத், பெரும் செல்வம். குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிரிக பி குலாமின், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, குழந்தையை கொண்டு உங்களுக்கு நாம் சுப செய்தி சொன்னோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். இப்போ குழந்தையினுடைய பிறப்பை இங்கே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப செய்தி என்று குறிப்பிடுகின்றார். ஒருவர் மரணித்த பிறகும் அவருடைய குழந்தையின் மூலமாக அவருக்கு நன்மைகளும் பலன்களும் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய அளவிற்குண்டான குழந்தை செல்வத்தை உருவாக்குவதுதான் சிறந்த தந்தையினுடைய அடையாளம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயு ரஜுலின் மாத்த வ தரக்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் அஜரல்லாஹு மிஸ்ர அஜ்ரி அமலிஹிம் வலம் யன்குசு மின்ஹு உஜூரஹும் ஷைஆ. யார் நல்ல சந்ததிகளை விட்டுவிட்டு மரணித்து விடுகின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவனுடைய புறத்திலிருந்து கூலியை வழங்குவான். அவர்களுடைய கூலிகளிலிருந்து அது குறைக்கப்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக தனக்கு பிறகு ஒரு நல்ல சந்ததியை, குழந்தைகளை, நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளை விட்டு செல்வது அந்த பெற்றோர்களுக்கு அது நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். எனவேதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஊக்கப்படுத்துகின்றது நம்முடைய மார்க்கம். இன்னைக்கு நாம் தான் குழந்தைகளை குறைத்து கொண்டோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அதிகமான குழந்தை செல்வங்களை பெற்றெடுங்கள், அதில் பரக்கத்து இருக்குகின்றது என்று ஊக்கப்படுத்துகின்றது நம்முடைய மார்க்கம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகன் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அழைத்து வருகின்றார்கள். அழைத்து வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பணியாளர் அனசுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அத்தைதஹு, யா அல்லாஹ், இவருடைய பொருளாதாரத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக, யா அல்லாஹ், இவருடைய குழந்தை செல்வத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக. வபாரிக் லஹு ஃபீமா அத்தைத்தஹு, நீ எதையெல்லாம் நிஅமத்தாக இவருக்கு நீ கொடுத்து இருக்கின்றாயோ அதில் நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹுக்காக வேண்டி துவா செய்ததாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த துவாவினுடைய பரக்கத்தினால் செல்வ செழிப்போடு அவர்கள் வாழ்ந்தார்கள். அதிக ஆயுள் காலங்கள் அவர்களுக்கு தரப்பட்டு இருந்தது. குழந்தை பாக்கியங்களையும் அவர்கள் அதிகம் பெற்றிருந்தார்கள் என்று வரலாறுகளிலே பதி பதிவுகள் இருக்குகின்றது. ஆக நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நிறைய குழந்தைகளை பெற்றெடுப்பது அது பரக்கத்துக்குரிய விஷயம் என்று நம்முடைய மார்க்கம் அதிக குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு ஊக்கத்தை தருகின்றது. இன்னைக்கு நிலைமைகள் மாறி நாமே பிள்ளைகள், நமக்கு எது பிள்ளை, நமக்கு எதுக்கு பிள்ளை என்று சொல்லும் அளவிற்கு, குழந்தையே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய நிலைகள் மாறிவிட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, குழந்தையினுடைய விஷயத்தில் நாம் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களை எப்படி நாம் உருவாக்குகிறோம், அவர்களை நாம் எப்படி நாம் நல்ல ஒழுக்கங்களை போதித்து அவர்களை வளர்க்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் நல்லவர்களாக உருவாக்கப்பட வேண்டும். அது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய வழிமுறைகள். சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிடத்திலே குழந்தை வரத்தை வேண்டியதை குர்ஆனுடைய வசனம் நமக்கு தருகின்றது. ரப்பி ஹப்லி மின சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹான ஒரு நன்மகனை எனக்கு நீ தருவாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாலிஹான நல்ல பிள்ளையை எனக்கு நீ தந்தருள்வாயாக என்று துவா செய்திருக்கின்றார்கள். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு கால ரப்பி ஹப்லி மில்லதுன்க தய்யிபத்தன் மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி துவா கேட்டார்கள். இறைவா, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை நீ கொடுத்தருள்வாயாக என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குழந்தையை கேட்டது மட்டுமல்லாமல் அந்த குழந்தையை சாலிஹீனான நல்லவனாக, நல்ல தூய்மையான பரிசுத்தமான குழந்தையை நீ எனக்கு தருவாயாக என்றுதான் நபிமார்கள் அந்த துவாவை கேட்டு நல்ல சாலிஹான பிள்ளைகளை பெற்று இருக்கின்றார்கள். எனவே நம்முடைய பிள்ளைகள் நல்லவர்களாக உருவாக்குவதற்குண்டான வழிகாட்டுதல்களை பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் காட்ட வேண்டும். குழந்தைகள் அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட பெரும் அமானிதம்.
அவர்களை நல்ல வழிகளை காட்டி நல்லவர்களாக உருவாக்குவது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று இருக்கக்கூடிய தலைமுறையினர்கள் தவறானவர்களோடு பழகி தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக ஆகி தன்னுடைய வாழ்க்கையை துளைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க முடிகின்றது. பெற்றோர்கள் பிள்ளைகள் கேட்குகின்றார்கள் என்பதற்காக வேண்டி அந்த பொருளின் மூலமாக நல்லது ஏற்படுகின்றதா, கெட்டது ஏற்படுகின்றதா, இது இவனுடைய வாழ்க்கைக்கு பலனை தருகின்றதா அல்லது பலனை தராததா, ஆபத்தானதா என்றெல்லாம் யோசிக்காமல் பிள்ளை கேட்டு விட்டான் என்பதற்காக வேண்டி எதையும் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழலை பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, அதிவேக இருசக்க வாகனம் கேட்குகிறார். உடனே நம்முடைய பெற்றோர்கள் பைக்கு வாங்கி கொடுக்குறாங்க. என் புள்ள ஆசைப்பட்டு கேட்டுருச்சு. அது இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல மிக காஸ்ட்லியான ஒரு லட்சத்தை தாண்டி உண்டான பைக்கை பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கேட்டதற்காக வேண்டி பெற்றோர்கள் வாங்கி கொடுக்குகின்றார்கள். இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வு, இதே போன்று உயர்தரமான அதிவேக வாகனத்தை ஒரு பெற்றோர் வாங்கி கொடுத்தார். இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவன் தான் அந்த இளைஞர். அதே பைக்கினால் அதிவேகத்தில் சென்று உயிரை மாய்த்து கொண்டான். அவனுடைய உயிர் பலியானது என்ற செய்தி வந்தது. பெற்றோர்கள் இதன் மூலமாக நல்லது ஏற்படுகின்றதா அல்லது தீமை ஏற்படுகின்றதா, இவனுக்கு ஏதாவது பலன் ஏற்படுகின்றதா என்பதையெல்லாம் யோசிக்காமல் பிள்ளை கேட்டு விட்டான் என்பதற்காக வேண்டி கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கின்றார்கள். கடைசியில் அவனுடைய உயிர் அங்கே, விலை மதிப்பில்லாத உயிர் அங்கே மாய்கின்றதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அருமையானவர்களே, இப்ப பாருங்க, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்ட செய்திகள் தான் இன்னைக்கு தலைப்பு செய்திகளாக இந்த ரெண்டு மூணு நாட்களாக ஓடிக்கிட்டு இருக்குது. சாராயம் என்பதே அது மனிதனுடைய உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதில் என்ன நல்ல சாராயம், கள்ள சாராயம்? கள்ளக்குறிச்சியில் இன்று அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாக இருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட உயிர்கள் ஊசலாடி கொண்டு இருக்கின்றது. பல்வேறுபட்ட நபர்கள் ஆபத்தான சூழ்நிலையிலே இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். இன்று வந்த ஒரு தகவல், அங்கு அனுமதிக்கப்பட்ட ஒருவர் மருத்துவமனையை விட்டு தப்பித்து ஓடிவிட்டார் என்ற தகவல் வந்து இருக்கின்றது செய்தியின் மூலமாக.
இதுவெல்லாம் எதை காட்டுகின்றது? நல்ல வழிமுறைகளை பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் காண்பித்தால் இது போன்ற தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தண்ணீர் இறக்குகின்றார்கள். திருகையை அரைத்து கையிலே காப்பு காயத்தை பார்த்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு அடிமைகள் வந்திருக்கின்றார்கள். உங்களுடைய தந்தையிடம் சென்று வேலைக்காக வேண்டி ஒரு அடிமையை வாங்கிட்டு வா. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை நபிகளாருடைய சமூகத்திற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள். அங்கு வேறொருவர் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்து தன்னுடைய இல்லத்திற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா திரும்பி விடுகின்றார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளுடைய வீட்டிற்கு வருகின்றார்கள். அம்மா ஃபாத்திமா, என்னுடைய வீட்டிற்கு வந்தாயே, என்ன காரியமாக வந்தாய், எதற்காக வேண்டி வந்தாய் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தண்ணீர் இறைத்து திருகைகள் சுற்றி அரைத்து கையெல்லாம் காப்பு காய்த்து விட்டது யா ரசூலல்லாஹ், என்னுடைய கைகளில் காயங்கள் இருக்கின்றது யா ரசூலல்லாஹ், உங்களிடத்திலே அடிமைகள் வந்து இருக்கின்றார், ஒரு அடிமையை என்னுடைய வேலைக்காக வேண்டி நீங்கள் தாருங்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் கேட்டுவிட்டால் என்பதற்காக வேண்டி உடனே அவர்கள் தரவும் இல்லை, தரமாட்டேன் என்ற பதிலையும் அவர்கள் தரவில்லை. மகளே, நீ அல்லாஹுவை அஞ்சிக்கொள். அடுத்த வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளிடத்திலே ஒரு கட்டத்திலே சொல்வார்கள், என்னுடைய ஈரக்கொலை துண்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவ்வளவு உயிராக நேசித்த தன்னுடைய மகள் அங்கே கஷ்டப்படக்கூடிய செய்தியை தெரிவித்தும் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மகளே, நீ அல்லாஹுவை அஞ்சிக்கொள், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நீ நிறைவேற்று, உன்னுடைய வீட்டினுடைய கடமைகளையும் நீ சரியான முறையில் நிறைவேற்று என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ படுக்கைக்கு சென்றால் சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை நீ ஓதிக்கொள் ஃபாத்திமா, அதை விட இது உனக்கு சிறந்தது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்முடைய பிள்ளைகிட்ட ஏம்மா இதுக்கு இது பகரமாக இருக்கும், அதெல்லாம் உனக்கு வேணான்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், என்ன நடக்கும்? அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ரசூலை நான் பொருந்தி கொண்டேன். அடுத்த பதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய நாவிலிருந்து வந்தது, அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தையை நான் பொருந்தி கொண்டேன், நீங்கள் எதை சொல்கின்றீர்களோ அதை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டேன் யா ரசூலல்லாஹ். இப்ப பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளுக்கு மிகவும் அவசிய தேவையான வேலைக்கு தேவையான ஆட்களை கூட உடனடியாக அவர்கள் செய்யவில்லை. அதற்கு பதிலாக இதை செய், இதுதான் உனக்கு சிறந்தது என்று அடுத்த ஒரு வழிமுறையை காண்பித்தார்கள் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளை தவறான வழிக்கு இட்டு செல்லாமல் நல்வழியை காண்பிப்பது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாக இருக்கின்றது பெரியோர்களே, சகோதரர்களே. எனவேதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலு அன் ரஹியத்திஹி. நீங்கள் ஒவ்வொரு நபர்களும் பொறுப்பாளிகள். வ குல்லுக்கும் மஸ்ஊலு அன் ரஹியத்திஹி, உங்களுடைய பொறுப்பை பற்றி நீங்கள் நிச்சயமாக விசாரிக்கப்படுவீர்கள் நாளை மறுமையிலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய குடும்பம் சார்ந்த பொறுப்புகளில் எவ்வாறு நீ நடந்தாய் என்ற விசாரணை நாளை மறுமையில் இருக்குகின்றது. உங்களுடைய பிள்ளை செல்வங்களை நான் உங்களுக்கு கொடுத்தேன் நிஅமத்தாக, அந்த குழந்தைகளை எப்படி நீங்கள் சாலிஹான வழியில் வளர்த்தீர்களா, எதை நீங்கள் போதித்தீர்கள் என்ற விசாரணை நாளை மறுமையில் இருக்குகின்றது. எந்த வழியை காண்பித்தீர்கள் என்ற விசாரணையை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. எனவேதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு வழிமுறைகளிலும் நமக்கு முன்மாதிரி இருக்குகின்றது. குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக வியாபாரமாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலுடைய நடைமுறையாக இருந்தாலும் சரி, எல்லா விதங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விதத்திலும் நம்முடைய மார்க்கம் அழகான வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கின்றது. அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நாம் நடந்தோம் என்று சொன்னால் சிறந்த தலைமுறையை நாம் உருவாக்கலாம். இன்னைக்கு நம்முடைய ஊர்களில் நிறைய போதை பழக்கங்கள், நம்முடைய இளைஞர்கள் ஆங்காங்கே கேள்விப்படக்கூடிய செய்திகள், கஞ்சாவிற்கும் அபீனுக்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இன்னைக்கு இஸ்லாமிய ஊர் என்று போற்றப்படக்கூடிய நம்முடைய ஊரில் இது போன்ற மது பழக்கங்கள் அதிகரித்து விட்டது. அதுவும் யார் இன்று வளரக்கூடிய இளம் தலைமுறையினர்களின் மூலமாக இந்த போதை பழக்கங்கள், அதை அருந்தக்கூடிய பழக்கம் அவர்களிடத்திலே அதிகமாகிக் கொண்டு இருக்கின்றது என்ற செய்தி மிகவும் கவலையானதாக இருக்கின்றது. ஊரினுடைய ஒதுக்குப்புறங்களில் இரவு கால நேரங்களில் மாலை பொழுதை அடைந்து விட்டால் பாட்டிலோடும் கிளாஸோடும் போகக்கூடிய சூழ்நிலைகள் இன்று நம்முடைய ஊர் இளைஞர்கள் இதை அதிகமாக மது அருந்தக்கூடிய சூழலுக்கு இன்று தள்ளப்பட்டு இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் எல்லாம் வருவது மிகவும் கவலையான ஒரு நிகழ் நிகழ்வாக இருக்கின்றது. இது போன்ற நிலைகள் மாறுவதற்கு பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். யாரோடு அவர்கள் பழக்கம் வைத்திருக்கின்றார்கள், அப்படிப்பட்ட தீயவர்களிடமிருந்து அந்த பழக்கத்தை தவிர்க்கக்கூடிய வழிகளுக்கு நாம் செல்லவில்லை என்று சொன்னால் நிலைமை மிகவும் படுமோசமாக மாறிவிடும் என்பதை கவனத்தை நாம் இருத்தி கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய நல்லொழுக்கங்களை அந்தந்த நேரங்களிலே சரியான முறையில் நாம் புகட்டினோம் என்று சொன்னால் சிறந்த நல்ல தலைமுறைகளை நாம் உருவாக்கலாம். அல்லாஹ் ரசூலினுடைய பொருத்தம் பெற்ற அந்த தலைமுறைகளை நாம் உருவாக்கலாம். ஒரு பாதுகாப்புள்ள சமூகமாக நம்முடைய சமூகத்தை மாற்றலாம். வல்ல அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.